என் ஆசை எதிராளியே அத்தியாயம் 7. ஆரவும் அபிராமியும் தங்கியிருந்த அந்த அமைதியான மலை பள்ளத்தாக்கு அடுத்த சில மணி நேரங்களில் ஒரு உக்கிரமான இயற்கை சீற்றத்தின் பிடியில் சிக்கியது. பலத்த மழையும் காற்றின் வேகமும் புயலின் வருகையை உணர்த்தின. இரவு நேரம் இடி மின்னல் சத்தத்துடன் மழை கொட்டியது. அவர்கள் தங்கியிருந்த சிறிய விடுதி பகுதியிலும் நிலச்சரிவு அபாயம் ஏற்பட்டது. இருளின் நடுவே பயம் அபிராமியின் கண்களில் தெரிந்தது. அபிராமி பதட்டத்துடன் ஆரவை அணைத்து கொண்டாள். ஆரவ், பயமாக இருக்கிறது. நாம் இங்கே மாட்டிக்கொண்டோம் என்று நினைக்கிறேன் என்றாள். ஆரவ் அவளை இறுக்கிக் கொண்டு அவளது தலையை தனது மார்பில் சாய்த்தான். பயப்படாதே. புயலின் சீற்றம் மேலும் அதிகரித்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சுற்றியிருந்த மரங்கள் முறிந்து விழுந்தன. விடுதியின் அருகில் இருந்த ஒரு மரக்கிளை முறிந்து அவர்கள் அறை ஜன்னலின் மேல் விழுந்தது. ஆரவ் சுதாரித்து அபிராமியை தன் கைகளால் இழுத்து அருகில் இருந்த குகை போன்ற பகுதிக்கு அவளை அழைத்து செல்ல முயன்றான். வெளியே மழை வெள்ளமாக பாய்ந்து கொண்டிருந்தது. ஆரவ் தனது மேலங்கியால் அபிராமியை போர்த்தி அவளை வேகமாக இழுத்து சென்றான். ஓடும்போது அபிராமி ஒரு பாறையில் தடுக்கி விழுந்தாள். ஆரவ் முழங்காலில் அமர்ந்து அவளது முகத்தை தனது கைகளால் ஏந்தி, காயம் ஏதும் இல்லையே, எழுந்து வா, நாம் வேகமாக போக வேண்டும் என்றான். அபிராமி வலியில் லேசாக முனகி, கால் லேசாக சுளுக்கிவிட்டது போல் உள்ளது, என்னால் வேகமாக ஓட முடியாது என்று அழுதாள். ஆரவ் ஒரு நொடியும் யோசிக்கவில்லை. புயலில் அவள் குளிர்ந்து நடுங்குவதைக் கண்டவன் அவளை தனது தோளில் தூக்கி கொண்டான். அவள் பயத்தில் அவனது கழுத்தை இறுக்கி கட்டி கொண்டாள். புயல் மற்றும் நிலச்சரிவுக்கு மத்தியில் ஆரவ் அபிராமியை தனது தோளில் சுமந்தவாறே பாதுகாப்பான சிறிய குகை போன்ற பகுதியை அடைந்தான். ஆரவ் இறுகி கட்டியிருந்த போர்வையில் அபிராமி அவனது கழுத்தை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தாள். அவர்கள் குகைக்குள் நுழைந்த அடுத்த கணம் வெளியே ஒரு மரக்கிளை முறிந்து விழுந்து குகை வாயிலின் பாதியை அடைத்தது. தப்பிக்கும் வழிகள் சுருக்கப்பட்டன. ஆரவ் அவளை மெதுவாக கீழே இறக்கி நிலச்சரிவு ஏற்படாத பாறை இடுக்குகளில் ஒதுங்க செய்தான். அபிராமி ஆரவின் கையை இறுக்கி பிடித்து உதடுகளை கடித்தாள். ஆரவ், என் கால் வலிக்கிறது, நாம் இங்கே மாட்டிக்கொண்டோம் என்று அழுதாள். குகைக்குள் அதிக ஈரப்பதமும் குளிரும் சூழ்ந்தன. புயலின் வேகத்தால் குகையின் உட்புறத்தில் நீர் கசியத் தொடங்கியது. உறைபனி குளிர் அவர்களை ஆட்கொண்டது. அபிராமியின் உடல் நடுங்கத் தொடங்கியது. அபிராமி குளிரில் பற்கள் தட்ட, ஆரவ், என் உதடுகளும் கைகளும் உணர்வு இல்லை என்றாள். ஆரவ் விரைவாக செயல்பட்டான். அவன் அவளது கைகளில் தனது வெப்பமான விரல்களை கோர்த்து தேய்த்தான். பின்னர் தன் உடலின் மொத்த வெப்பமும் அவளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவளது ஆடைகளுக்குள்ளேயே தனது கைகளை புகுத்தி அவளது முதுகை தனது விரல்களால் மென்மையாக தடவி கொடுத்தான். வெளிச்சம் இல்லாததால் ஆரவ் தடுமாறினான். பாறையில் இடித்ததில் அவனது நெற்றியில் லேசாக காயம் ஏற்பட்டது.
அபிராமி கவலையுடன், ஆரவ், உனக்கு காயம் ஏற்பட்டு விட்டதே என்றாள். ஆரவ் அவளது முகத்தை தனது கையில் எடுத்து நெற்றி காயத்தை பொருட்படுத்தாமல், இது சின்ன கீறல்தான் அபி. ஆனால் உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது என் நெஞ்சில் ஆழமான காயம். தயவு செய்து அழாதே, என் மீது முழு நம்பிக்கை வை என்றான். ஆரவ் அவளது கண்ணீரை தனது உதடுகளால் துடைத்தான். அந்த குகையின் இருளும் வேதனையும் அவர்கள் காதலை மேலும் பிணைத்தன. அவனது வெப்பமான முத்தம் அவளது பயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கியது. அவர்கள் இருவரும் இறுக்கமான அணைப்பிற்குள் இருந்தனர். அபிராமி அவனிடம், நாம் மீண்டு வந்தால் உன் விருப்பப்படியே உடனடியாக திருமணம் செய்து கொள்ளலாம். இனி ஒரு நிமிடம் கூட நான் உன்னை இழக்க தயாராக இல்லை என்றாள். அதற்கு அவன், நாம் மீண்டு வருவோம். நான் உன்னை ஒரு மனைவியாக மட்டுமின்றி என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் இணைத்துக் கொள்வேன் என்றான். புயலின் சத்தம் உச்சத்தை எட்டியது. குகையின் உட்புற சுவரில் திடீரென ஒரு விரிசல் விழுந்தது. அதிலிருந்து கலங்கலான நீர் வேகமாக உள்ளே வரத் தொடங்கியது. அவர்கள் இருந்த இடம் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டது. ஆரவ் அவசரமாக அபிராமியை தூக்கி கொண்டு குகையின் மேல் பாறை பகுதியை நோக்கி ஏறினான். ஆரவ் அபிராமியிடம், நாம் இன்னும் உயரமான பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டே அபிராமியை ஒரு கையால் தாங்கி பிடித்து கொண்டு மறு கையால் பாறை இடுக்குகளை பற்றி கொண்டு ஏறினான். ஒவ்வொரு அடியும் மரண போராட்டம். இறுதியாக அவர்கள் குகையின் உச்சியில் பாதுகாப்பான ஓர் இடத்தை பிடித்தனர். இருவர் உடலிலும் பல கீறல்களும் காயங்களும் ஏற்பட்டிருந்தன. அவர்கள் உடலும் போர்வையும் முற்றிலும் நீரில் நனைந்து குளிரில் மரத்து போயின. ஆரவ் அபிராமியை இழுத்து இறுகி அணைத்தான். அவனது குரல் கரகரத்தது. நாம் உயிர் பிழைக்க வேண்டும். அபிராமி கண்ணீருடன், நாம் பிழைக்க மாட்டோம் என்று நினைக்கிறேன் ஆரவ். ஆனால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உன்னுடன் இறந்தால் கூட என்றாள். ஆரவ் அவளிடம், இல்லை, என் காதல் உன்னை சாக விடாது. நான் இருக்கிறேன். உன் இதயம் துடித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்றான். ஆரவ் மீண்டும் அவளுக்கு சுவாசமளிப்பது போல அவளது உதட்டில் ஆழமான முத்தமிட்டான். ஆனால் அவர்களின் உடல்கள் அதிதீவிர குளிரில் செயலிழக்கத் தொடங்கின. வெளிப்பகுதியில் உள்ள சிறிய குகை வாயில் முழுவதுமாக சகதியால் மூடப்பட்டதால் வெளி உலக தொடர்பு துண்டிக்கப்பட்டது. புயல் இன்னும் முடியவில்லை. அவர்கள் இருவரும் மெல்ல மெல்ல உணர்வுகளை இழக்கத் தொடங்கினர். அவர்கள் இறுகி கட்டியிருந்த கைகள் தளர்ந்தன. அவன் மெதுவாக சாய்ந்தான். அபிராமியும் அதே அணைப்பில் மயங்கினாள். இப்படி வந்து குகையில் மாட்டிக்கொண்ட விதி ஒருபுறம், இவர்களை வெறியோடு தேடிக்கொண்டிருக்கும் குடும்பத்தினரின் பகை மறுபுறம். இந்த விதிக்கும் சதிக்கும் இடையில் இவர்கள் மீண்டு வருவார்களா? இவர்களது காதல் உயிர் பெறுமா? அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.